Kanyakumari மாவட்டம் விளவங்கோடு சட்டமன்ற தொகுதி இடைத்தேர்தலில் அதிமுக சார்பில் போட்டியிடும் வேட்பாளர் ராணி தீவிர வாக்கு சேகரிப்பில் ஈடுபட்டார். வீதி வீதியாக சென்று மக்களை சந்தித்து ராணி தீவிர பிரச்சாரம் மேற்கொண்டார். அப்போது பேட்டியளித்த அவர், தொகுதி மக்களை சந்தித்து ஆதரவை திரட்டி வருகிறேன் என்று கூறினார். மக்கள் தனக்கு நல்ல வரவேற்பை அளித்து வருவதாகவும், மக்கள் ஒரு மாற்றத்தை விரும்புவதாகவும் தெரிவித்தார். தொடர்ந்து விளவங்கோடு மக்களை நடுவழியில் விட்டு சென்ற விஜயதரணி, பாஜக வேட்பாளருக்கு ஆதரவு கேட்டு வருவது மக்களை ஏமாற்றுவது போல் உள்ளது என்று கூறினார். காங்கிரஸ் என்றாலே மக்கள் பயப்படுவதாகவும், ஏற்கனவே பதிமூன்று வருடங்களாக வாக்களித்து வெற்றி பெற செய்த மக்களை ஏமாற்றி மக்களுக்கு எந்த அடிப்படை வசதிகளும் செய்து கொடுக்கவில்லை என்றும் குற்றம் சாட்டினார். காங்கிரஸை இனிமேல் மக்கள் நம்ப போவது இல்லை என்று அவர் தெரிவித்தார். மக்கள் மாற்றத்தை விரும்புவதாக கூறிய அவர், அந்த மாற்றத்தை தன்னால் கொடுக்க முடியும் என்றும் மக்களுக்கு பல உதவிகள் செய்வேன் என்றும் தெரிவித்தார்.
ஆ சரி சரி சரி.
வெளியில வெளியில தெருவோர கச்சவடங்களை எல்லாம் மாற்றி உள்ளே ஆக்கி அமைச்சு தரணும்.
கண்டிப்பா தருவோம்.
இதுதான் எங்களுடைய எண்ணமும் நோக்கமும்.
கோரிக்கை தான், கண்டிப்பா பண்ணலாம்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.